Praise the Lord. இயேசுவுக்குள் அன்பான இறை உறவுகளே, இந்த நாளிலே இறை வார்த்தையோடு உங்களை சந்திக்கிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினேழாவது அதிகாரம் பதினைந்தாவது இறை வார்த்தை இவ்வாறு சொல்கிறது. ஐயா, என் மகனுக்கு இரங்கும், உன் வலிப்பு நோயினாலும் தாக்கப்பட்டு தீயிலே விழுகிறான் என்று இயேசுவிடத்திலே சொல்லுகிறார். உம் சீடர்களிடத்திலே கொண்டு சென்றேன், ஆனால் அவர்களால் அவனை குணப்படுத்த முடியவில்லை என்று சொன்ன பொழுது இயேசு சொன்ன வார்த்தை, சீரழிந்த தலைமுறையினரே, இன்னும் எத்தனை நாளைக்கு இதோ விசுவாசம் இல்லாமல் இருக்கிறீர்களே என்று சொல்லி சீடர்களை கடிந்து கொண்டு பின்பு அவனை வரச் சொல்லி அவனிடம் இருந்த அந்த பேயை இயேசு விரட்டினார் என்று பார்க்கிறோம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இங்கே முக்கியமாக விசுவாசத்தை குறித்து இயேசு ராஜா சொல்கிறார். அது மட்டுமல்ல, இதோ அந்த பேயை கடிந்து கொண்டு விரட்டுகிறார். இன்றைக்கும் நோயினால் பாதிக்கப்பட்டு பலர் இருக்கிறார்கள். பிசாசின் கட்டுகளினால் பாதிக்கப்பட்டு பலர் இருக்கிறார்கள். ஆண்டவர் நமக்கு அந்த வல்லமையை கொடுத்திருக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, இதோ இந்த மலையை பார்த்து விழுந்து போ என்று சொல்லும் பொழுது அது விழுந்து போகும். அந்த அளவுக்கு இயேசுவின் மீது நம்பிக்கை வைத்து நாம் சொல்லும் பொழுது கண்டிப்பாக காரியங்கள் நடக்கும். அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசுவே, இந்த நாளிலும் எங்களுடைய விசுவாசத்தை உறுதிப்படுத்துகிறோம் அப்பா. உம்மீது நாங்கள் கொண்டுள்ள விசுவாசம் மிகுந்த நம்பிக்கை உடையதாக இருக்கும்படியாக உம்மை வேண்டுகிறோம் தகப்பனே. ஆமப்பா, அன்றைக்கு சீசர்களால் முடியாதது இன்றைக்கும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து கொண்டு இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம் அப்பா. ஆம், அந்த விசுவாசத்தை உம்மில் நம்பிக்கை கொள்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் வழங்கும்படியாக இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன்.